Welcome back to my channel Sri Akshaya Nivasam. மீன்காரர் இன்றைக்கி ஒரு புது மீன் கொண்டாந்து கொடுத்தாருங்க. நானே இப்போ தான் அது கேள்விப்படுறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது மீன் சட்டி, மீன் குழம்பு சட்டியை அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். புளி வந்து பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு நான் வந்து புளி ஊற வச்சுருக்கேன். இது வந்து மீன் முட்டைங்க, நல்லா முத்து மாதிரி இருந்துச்சு. அப்படியே ஒரு கொத்தாக இருந்தது ஒரு மீனில். அப்படியே எடுத்து தனியாக கொடுத்துட்டாரு. மீனுமே நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு கிலோ மீன் வாங்கினேங்க. இப்போது நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் நூறு கிராம் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. முதலே சேர்த்திங்கன்னா வெந்தயம் கசப்படிச்சிடும். நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா நிறம் மாறுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். நிறம் மாறணுமே தவிர கருகக்கூடாது. வெங்காயம் வதக்கிற பக்குவம், இந்த தக்காளி வதக்குவ வதக்கிற பக்குவத்தில் குழம்பு கொஞ்சம் டேஸ்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்குங்க. அதை கவனமாக பண்ணிக்கோங்க. வெங்காயம் நிறம் மாற அளவுக்கு வதக்கிட்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கரண்டி வச்சு இப்படி தக்காளியை நச்சு நச்சு ம ந நசுக்கி விட்டு ம வதக்குனிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ தக்காளியும் வெங்காயமும் வதங்கிடுச்சு. இப்போ புளியை வந்து நம்ம கரைச்சி சேர்த்துக்கலாம். ஊற வச்ச புளியை ஒரு ரெண்டு டைம் தண்ணி ஊற்றி நான் கரைச்சி சேர்த்துக்கிறேன். மடவா மீனுன்னு சொன்னப்போ நான் எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். ஆனால் நடுமுள் மட்டும்தாங்க இருந்தது, ஓரங்களில் முள்ளே இல்லை. ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுன்னு கூட சொன்னார். ப்ரோட்டீன் நிறையா இருக்கிறதுனால சிக்கனுக்கு பதிலாக நீங்கள் இந்த மீன் வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லி கொடுத்தாரு. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்கன்னு சொல்லி கொடுத்தாரு. நான் சந்தேகமாக தான் வாங்கினேன். ஆனால் பரவாயில்லைங்க, டேஸ்ட்டு வீட்டில் எல்லாருமே சொன்னாங்க சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லி. அதுவுமே எங்கள் பிள்ளைங்க பெரும்பாலும் குழம்புல உள்ள மீன் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மீன் சாப்பிட்டு பார்த்து ரொம்ப நல்லா இருக்குதுன்னு ரெண்டாவதும் வாங்கி சாப்பிட்டாங்க. இப்போ புளி கரைச்சி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தேங்காய் வந்து ஒரு தேங்காய் துருவி மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை தனியாக வச்சுக்கலாம். புளியோட ராஸ்மெல் போக நல்லா இப்படி ஒரு கொதி வரட்டும். நல்லா கலந்து விட்டுட்டு குழம்பு மிளகாத்தூள் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூளில் மிளகாத்தூள் எல்லாமே சே கலந்துருக்கிறதுனால நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு க சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு தேங்காய் அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் குழம்புல ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா எங்கிட்டும் கட்டி இல்லாமல் ஒன்று போல் கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க.
இப்படி ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நான் நறுக்குனா மாங்காய் ஒரு மாங்காய் சேர்த்துருக்கிறேன். நம்ம இந்த கொதிக்க போகிற நேரத்தில் மாங்காய் சேர்க்கும்போது ரொம்பையும் மாங்காய் வந்து குழஞ்சி கரைஞ்சி போகாது. ரொம்பையும் கரைஞ்சி போச்சு அப்படின்னா மீன் குழம்பு ரொம்ப புளிப்பாயிடும். அதனால் நமக்கு மாங்காய் வந்து வெந்தால் போதும். அதனால் நம்ம மசாலா கொதிக்கிறதுக்குள்ளேயே மாங்காய் வந்து வெந்துடும். இப்போ நல்லா குழம்பு கொதித்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்ச மீனை சேர்த்துடலாம். மீனை இப்படி ஒவ்வொரு பக்கமாக சேர்த்து விடுங்க. ஒரே பக்கமாக மீன் எடுத்து கொட்டாமல் சுற்றி நம்ம சேர்த்து விட்டோம் அப்படின்னா ஒன்று போல் உடையாமல் வெந்து வரும். இப்போ மீனையும் சேர்த்துட்டு நம்ம மீன் முட்டை வந்து எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் நம்ம குழம்புல சேர்த்துடலாம். பாருங்கள், பார்க்குறக்கே எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். மீன் முட்டையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு லைட்டாக ஓரங்களில் அப்படி கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு கரெக்டாக அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா மீன் வந்து சூப்பராக வெந்துடும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க, கரைஞ்சி போயிடும் மீன். அதனால் ஒரு கொதி வரணும். மீன் சேர்த்தப்புறம் ஒரு கொதி வந்தால் போதும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. மீன் போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தழையை தூவிட்டு நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணலாம், சூப்பராக இருக்குங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ குழம்பு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். ஒரு பவுலில் அகலமான ஒரு கரண்டி வச்சுட்டு ஓரங்கள்லேருந்து குழம்பு எடுத்தீங்க அப்படின்னா மீனும் உடையாது, அந்த முட்டையும் உடையாது. இந்த மாதிரி நீங்கள் மீன் குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.